ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க இவங்களுக்கு வேற எதுவும் யோசிக்க தெரியாது அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு பெண், அதாவது பிரசவத்தின் வலியை அறிந்த ஒரு பெண் இதை பேசுறது வந்து ரொம்ப கேவலமா இருக்கு.
உங்களுக்கு
மக்களோட அடித்தட்டு மக்களின் மனநிலை அறியாதவர்கள் வந்து அப்படிதான் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் ஹாப்பியா தான் இருக்காங்க.
doctor Krishnasamy அவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில இந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கு டாக்டரா இருந்தா மட்டும் காணாது, டாக்டருங்கிறதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே ஆறு தடவை அவங்க Thenkasi மக்கள் சரியா மார்க் போட்டதுனாலதான் அவரு தோ தோல்வியுற்றாரு. இந்த தடவையும் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த தடவையும் சரியான மார்க்கை போட்டு அவருக்கு சரியான பாடம் புகட்டுவாங்க. தொடர்ச்சியா அவர் வந்து நீட் தேர்வை ஆதரிச்சுட்டு வராரு. டாக்டரா இருந்தா மட்டும் போதாது, முதல்ல நம்ம வந்து ஒரு மனுஷனா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மருத்துவர். எந்த மக்கள் வந்து உங்களை மேல கொண்டு போய் வச்சாங்களோ அந்த மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டு இருக்கும் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க. நீங்க பாஜகவுக்கு நன்றி மறக்காதவர் தான், ஆனா உங்களை மேல ஏத்தி விட்ட மக்களுக்கு நன்றி மறந்தவர் தான். ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு ஆண்ன்றதுனாலையும் பட்டியலின மக்களை பாஜக அரசுக்கு வந்து விலை பேசி வித்துடலாம் அப்படின்ற மனநிலை இருக்கிறதுனால அவரு பெண்ணடிமைத்தனத்தையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராடின பெரியார் அவர்களை வந்து அவர் யாருன்னு தான் கேட்பாரு. இப்படி தொடர்ச்சியாக அந்த மாவட்டத்தில் மத கலவரத்தை தூண்டும் வகையில செயல்பட்டு கொண்டிருக்க இந்த பாஜக வந்து வெல்ல முடியாது. தாமரை மலரவே மலராது. நாங்க மலரவும் விட மாட்டோம் சார்.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான். மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, இது AranSei. நான் makizhnan. பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் நாம் சந்திக்க போகின்ற சிறப்பு விருந்தினர் Thenkasi நாடாளுமன்ற பிரதிநிதியாக வரப்போகிற திமுகவின் சார்பாக போட்டியிடுகிற திரு Rani Srikumar அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
Thenkasi நாடாளுமன்றத்தில் நீங்கள் வந்து எம்பி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பினூடாக பிரச்சாரத்துக்கு போறீங்க. அந்த பிரச்சாரத்தில் கிரவுண்டில் போய் மக்களை பார்க்கும்போது மக்கள் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு அந்த அனுபவமாக எப்படி இருக்குது?
மக்கள்லாம் மிகுந்த எழுச்சியா இருக்காங்க. குறிப்பா பெண்கள். பெண்களுக்கு வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து தலைவர் தளபதி அவர்கள் நிறைய நலத்திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்புறம் கட்டணமில்லா பேருந்து, அப்புறம் புதுமை பெண் திட்டம் போன்ற திட்டங்கள்லாம் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளன. மக்கள் முகத்துல வந்து இப்ப நம்ம பிரச்சாரத்துக்கு போகும்போது அவ்வளோ சந்தோஷத்தை பார்க்க முடியுது. மிகுந்த எழுச்சியா தான் இருக்கிறாங்க.
குறிப்பாக இந்த திட்டங்கள் பற்றி என்ன சொல்கிறாங்க மக்கள்? இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை ஆகட்டும், பஸ்ஸில் வந்து இலவசமாக பயணம் பண்ணுறது, கட்டணம் இல்லாமல் பயணம் பண்ணுறது, இந்த விஷயங்கள் தொடர்பாக மக்கள் என்ன சொல்றாங்க? குறிப்பாக பெண்கள் என்ன சொல்றாங்க?
கட்டணமில்லா பேருந்து அந்த திட்டம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு வேலைக்கு போற பெண்கள் வந்து ஒரு இப்போ தொடர்ச்சியா ஒரு வழித்தடத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு மிச்சமாகிற மாதிரி இருக்கும். அது வந்து அதனால அவங்க ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கிறாங்க. நானே சில டைம்ல வந்து அந்த கட்டணமில்லா பேருந்துல போய் பயன்பெற்றிருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது.
இப்போ நீங்கள் பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? நீ சின்ன வயசுல பஸ்ஸில் பயணம் பண்ணி தான் அந்த மருத்துவராக இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் தான் அனுபவம் டிஃப்ரென்ஸ்.
பேருந்துல போகும்போது அந்த ஜன்னல் ஓரத்துல உட்காந்து அந்த காற்றை சுவாசிக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இப்ப பெண்களே வீட்டுல அடைபட்டு தான் கிடக்குறாங்க. வீட்டுல ஏதாவது ஒரு அழுத்தம் வரும்போது கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அதுக்கும் வந்து ஹஸ்பண்டோட கையை எதிர்பார்க்க மாதிரி தான் இருக்கும். இப்ப வந்து அப்படிலாம் இல்லை. கட்டண பேருந்து வந்ததுனால அவங்க எப்ப ஒரு அழுத்தமா ஃபீல் பண்றாங்களோ அப்ப வந்து அந்த பேருந்துல ஏறி பயணம் பண்ணி அந்த காற்றை சுவாசிக்கும் போது அவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் வந்து குறையிற மாதிரி இருக்கும்.
இல்லை, சின்ன வயசுல நீங்கள் பஸ்ஸில் பயணம் பண்ணி தானே போனீங்க டாக்டர்ஸ் படிக்கிறதுக்கோ அல்லது பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கோ.
ஆமா.
அந்த அனுபவத்துக்கு இப்போ போய் பார்க்கும்போது அன்னைக்கு வந்து பஸ்ஸில் பயணம் பண்ணுறது தொடர்பாக உங்களுக்கு தயக்கம் இருந்துக்கலாம், அல்லது போயிட்டு வர்றது தொடர்பாக தயக்கம் இருந்துருக்கலாம். இப்போ இப்போ வந்து அது பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அன்றைக்கு வந்து நம்ம பஸ்ஸில் போ பஸ்ஸில் போகிறதும் ஒரு வசதி தான். சில நேரங்கள் நடந்து போகிற பிள்ளைகளையும் பார்த்துருக்குறேன், எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ், இது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றம் தானே, உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியுதான்னு கேட்குறேன்.
நான் பள்ளியில படிக்கும் போதெல்லாம் நாங்க பஸ்ல போவோம். சில குழந்தைகள் வந்து பஸ்ல வந்து க காசு இல்லாம நடந்து போவதும் சைக்கிள்ல போறதும் பார்த்துருக்கோம். அது ஒரு குழந்தை வந்து காலையில எழுந்திரிச்சு நடந்து போய் இல்லை சைக்கிள்ல போய் டயர்டாகி ஸ்கூல்ல போய் படிக்கிறதுக்கும் பஸ்ல போ போய் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக போய் இறங்கி படிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஓகே, இது வேலைக்கு போகிற பெண்களுக்கும் பொருந்தும்.
ஆமா.
அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தொடர்பாக என்ன சொல்கிறாங்க மக்கள்? இப்போ இந்த ஆயிரம் ரூபாங்கிறது இப்போ சிலர் வந்து அது பிச்சை காசு அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து பேசும்போது சொல்கிறாங்க, நடிகர் குஷ்பு அவங்களும் பேசும்போது சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட வேற ஒரு கட்சிக்காரங்க வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க, இவங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு என்ன தோணுது? கிரவுண்டில் என்ன சொல்கிறாங்க அந்த ஆயிரம் ரூபாய் பற்றி? மக்கள் வந்து பிச்சை காசுன்னு நினைக்கிறாங்களா?
இல்ல இல்ல மக்கள் எல்லாமே வந்து சந்தோஷமா தான் இருக்காங்க. அதனாலதான் எங்க தலைவர் வந்து க- கலைஞர் மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லாம உரிமை தொகைன்னு சொல்லியிருக்காரு. உரிமை தொகை உரிமையா நம்ம யார்கிட்ட கேட்போம்? நம்ம அண்ணன் கிட்டயோ அப்பா கிட்டயோ தான் நம்ம கேட்போம். அதனால மக்கள் வந்து சந்தோஷமா தான் இருக்காங்க அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால. சின்ன சின்ன செலவுகளுக்கு கூட ஹஸ்பண்டை எதிர்பார்க்கிற சூழ்நிலை தான் இது வரைக்கும் இருந்துச்சு. இந்த ஆயிரம் ரூபாய் இருக்கிறதுனால அவங்களோட சின்ன சின்ன தேவைகளை அவங்களுக்கு தேவையான அவங்களே பூர்த்தி செய்யக்கூடிய நிலை இருக்கிறதுனால மக்கள் வந்து மகிழ்ச்சியா தான் இருக்கிறாங்க.
பட் இவங்களை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ உதவித்தொகை இல்லை, இது உரிமை தொகை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது ரெண்டும் கிடையாது, இது பிச்சை அப்படின்னு சொல்கிறாங்களே. உங்களுக்கு
மக்களோட அடித்தட்டு மக்களின் மனநிலை அறியாதவர்கள் வந்து அப்படிதான் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் ஹாப்பியா தான் இருக்காங்க.
இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க இவங்களுக்கு வேற எதுவும் யோசிக்க தெரியாது அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க எப்பவுமே தொடர்ச்சியா தன்மை இல்லாம தான் பேசிட்டு வராங்க. இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு பறந்தவங்கன்னு அவங்க சொன்னதுனால நான் செய்யறேன் சொல்றேன். doctor ஒரு தமிழ்நாட்டோட மருத்துவ கட்டமைப்பு வந்து வலுவா இருக்கு. இந்தியாவிலேயே சுகாதாரத்துறையிலே முதன்மை மா முதன்மையான மாநிலமாக விளங்குறது தமிழ்நாடு தான். ஆஹ் பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து ஆஹ் மகப்பேறு மருத்துவத்துல வந்து பிரசவ காலத்துல இறக்குற தாய்மார்களின் இறப்பு விகிதம் வந்து அதிகமா இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் ரொம்ப கட்டுப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி குழந்தைகள் இறப்பு விகிதமும் அதிகமா இருந்துச்சு, அதையும் நல்லா இப்போ கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு மருத்துவ கட்டமைப்பு வந்து வலுவா உள்ள ஒரு மாநிலத்துல இப்படி ஒரு லேடி பேசுறன்றது,
ஒருத்தங்க லேடி ஃபர்ஸ்ட், இன்னொன்று தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பு தொடர்பா, அண்ட் தமிழ்நாட்டில் பிறந்த மக்கள் அவங்கள வந்து இந்த உரிமை தொகை வாங்குறவங்கள வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்றது, ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு இதை சொல்றது, ஒரு பெண்ணாக இருந்து இதை கேட்கறது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஒரு பெண், அதாவது பிரசவத்தின் வலியை அறிந்த ஒரு பெண் இதை பேசுறது வந்து ரொம்ப கேவலமா இருக்கு. ஏன்னா ஒரு தாய் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு பிரசவத்துல இறக்குறாங்க அப்படின்னா ஆஹ் அந்த குழந்தையோட எதிர்காலமே கேள்விக்குறியாயிரும். அதுதான் உண்மை. அதே மாதிரி ஒரு குழந்தை இறக்குறதுன்னா அந்த தாயோட மனநிலை எப்படி இருக்குன்றத அறியாம இவங்க பேசிட்டு இருக்காங்க. இது வந்து மிகவும் வருந்தத்தக்கதுதான்.
doctor Krishnasamy அவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில இந்த தொகுதியில் போட்டியிடுறதுக்கு டாக்டராக இருந்தால் மட்டும் காணாது, அது வந்து மக்களுடைய பிரச்சனைகள் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், உணர்வுபூர்வமாக புரிஞ்சிருக்கணும், அதனால் டாக்டருங்கிறதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு உங்களுடைய பதில்?
இப்போ வந்து நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் ஏழை எளிய மாணவர்கள் வந்து மருத்துவக் கல்லூரியில பயில்ற அந்த வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஆஹ் இவர் வந்து நீட் தேர்வு எழுதி தான் மருத்துவக் கல்லூரியில ஜாயின் பண்ணாரா? அப்படி இல்லைல்ல, நீட்டு இல்லாம தானே அவர் மருத்துவர் ஆனாரு.
அவர் மகன் உட்பட.
ஆஹ் அவர் மகன் உட்பட எல்லாருமே அப்படிதான் ஆனாங்க. அப்போ இப்ப தொடர்ச்சியா அவர் வந்து நீட் தேர்வை ஆதரிச்சுட்டு வராரு. அப்ப அவரையும் ஆஹ் அவர் சார்ந்த ஆட்களும் மட்டும் நீட் தேர்வு இல்லாம doctor ஆகணும். அவன் மற்ற பிள்ளைங்கள் வந்து ஏழை எளிய பிள்ளைங்கள் வந்து doctor ஆகும்போது அவங்க வந்து நீட் தேர்வு எழுதிதான் ஆகணும் அப்படின்னு சொல்றதுல சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. அப்படின்னா வந்து அடித்தட்டு மக்களின் மனநிலையை உணராத ஒரு மனிதராகத்தான் அவர் வந்து இது பேசுறாரு. டாக்டரா இருந்தா மட்டும் போதாது, முதல்ல நம்ம வந்து ஒரு மனுஷனா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மருத்துவர்.
இப்போ ஒரு doctor Krishnasamy அவர் வந்து கூப்பிடும் போதே doctor தான் கூப்பிடுவாங்க, மீடியாவிலையும் ஒரு doctor தான் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்றீங்க டாக்டராக இருந்தால் மட்டும் காணாது, அவர் வந்து ஒரு மனுஷனாக இருக்கணும். இப்போ bjp யை தொடர்ந்து ஆதரிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இப்போ வந்து bjp கூட இல்லை, நான் ஏடிஎம்கேக்கு போயிட்டேன், ஏடிஎம்கே கூட்டணியில் தான் வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் Thenkasi மக்கள் அவருக்கு ஓட்டு போடக்கூடாது?
முதல்ல அவர் நிலைப்பாடே சரி கிடையாது சார். அவர் வந்து எப்பயுமே ரெண்டு மனநிலையில தான் இருந்திருக்காரு. முதல்ல bjp யோட கூட்டணி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் இப்போ திரும்பி நம்ம நான் வந்து ஏடிஎம்கேட கூட்டணி வச்சிருக்கேன்னு வந்துட்டாரு.
அதுக்கப்புறம் முதல்ல தனிச்சின்னத்துல போட்டியிடுவேன்னு சொன்னாரு. இப்ப வந்து ரெட்டை இலை சின்னத்துல தான் போட்டியிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவரை வந்து நிலைப்பாடு வந்து மாத்திக்கிட்டே இருக்காரு. அதனால Thenkasi தொகுதி மக்கள் வந்து அவரை நம்ப தயாரா இல்லை.
இல்லை, அவர் சொல்லியிருக்காரு Thenkasi தொகுதி மக்களுக்கு சரியா மார்க் போட தெரியும், அவங்க சரியா மார்க் போடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த எலெக்ஷன்லையும் கண்டிப்பா எனக்கு நல்ல மார்க் போடுவாங்கிறாரு.
ஏற்கனவே ஆறு தடவை அவங்க Thenkasi மக்கள் சரியா மார்க் போட்டதுனாலதான் அவரு தோ தோல்வியுற்றாரு. இந்த தடவையும் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த தடவையும் சரியான மார்க்கை போட்டு அவருக்கு சரியான பாடம் புகட்டுவாங்க.
Krishnasamy ஆகட்டும் அல்லது ஜான் பாண்டியன் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே பட்டியல் வெளியேற்றத்தை கோருகிறார்கள். Thenkasi தனித்தொகுதி, இங்கே அவங்க போட்டியிடுறாங்க. நீங்களும் தனித்தொகுதி தான் வாய்ப்பை தான் பயன்படுத்தி போட்டிடுறீங்க. இப்போ அவங்க உங்களுக்கு எதிராக போட்டியிடுறது, தனித்தொகுதியில் போட்டியிடுவது, அது பற்றி உங்களோட அபிப்பிராயம்?
ரெண்டு பேருமே தொடர்ச்சியா பட்டியல் வெளியேற்றத்தை வந்து வலியுறுத்திட்டு வராங்க. அப்படி பட்டியல் வெளியே வெளியேற்றத்தை வலியுறுத்துற ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்குமே இந்த தனித்தொகுதியில போட்டியிடுறதுக்கு தார்மீக உரிமை கிடையாது. முதல்ல அதை அவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க பட்டியல் வெளியேற்றத்தை விரும்புறவங்க வந்து ஏதாவது பொது தொகுதியில வந்து போட்டியிடலாம்.
ஏன் இந்த தொகுதியில் வந்து போட்டியிடறான்னு நினைக்கிறீங்க? இப்போ நாங்கள் வெளியே போகிறோம், எங்களை வந்து ஒரு பிசி பட்டியலில் கூட சேர்த்து விடு, வேற ஏதாவது பட்டியலை சேர்த்து விடு அப்படின்னு சொல்கிறவங்க ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சி, அதில் எஸ்சிக்களுக்குன்னு தனியாக ஒதுக்கப்படுகிற கான்ஸ்டுவன்சி. Thenkasi யை வந்து இது மொதல் வாட்டி போட்டியிடல. கிருஷ்ணசாமி, doctor Krishnasamy ரொம்ப பல வாட்டி போட்டிட்டு இருக்காரு. இப்பவுமே இங்கே வந்து போட்டிடுறாரு. பர்பஸ் என்ன?
இந்த தொகுதியில தான் பட்டியல் இன மக்கள் வந்து அதிகமா வாழ்றாங்க. ஆஹ் அவங்க என்ன சொன்னாலும், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்கன்ற நம்பிக்கையில வந்து இங்க போட்டிடுறாங்க. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் அந்த ச சமூ சமுதாய மக்களுக்கு வந்து நிறைய செஞ்சிருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வந்த காலங்கள்ல வந்து த தவறான நிலைப்பாட்டை எடுத்து அந்த மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. திரும்பியும் இங்க வந்து அந்த மக்களை ஏமாத்தி வாக்கு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து இப்ப தெளிவா இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே ஆஹ் நம்ப தயாரா இல்லை.
ஜான் பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, நான் நன்றி மறக்காதவன், அதனால தான் bjp யோட கூட்டணியில் இருக்கிறேன்னு சொல்றாரு. அதனால தான் அவர் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார், அதன் பொருட்டு தான் Thenkasi மக்கள் அவருக்கு ஓட்டு போடணுங்கிறார். ஜான் பாண்டியன் நன்றி மறக்காதவரா?
ஜான் பாண்டியன் அவர்கள் நன்றி மறந்தவர் தான். ஏன்னா எந்த மக்கள் வந்து உங்களை மேல கொண்டு போய் வச்சாங்களோ அந்த மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டு இருக்கும் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க. நீங்க பாஜகவுக்கு நன்றி மறக்காதவர் தான். ஆனா உங்களை மேல ஏத்தி விட்ட மக்களுக்கு நன்றி மறந்தவர் தான். அதை இந்த மக்களும் உணர்ந்திருக்காங்க.
ஜான் பாண்டியன் வந்து இப்போ bjp கூட அலையன்ஸ் வச்சதுக்கு பிறகு பெரியார் யாரு, இது பெரியார் மண்ணுன்னு சொல்லணுமா, பெரியாரை நம்ம ஏன் பாராட்டணும், ஏன் வேற யாருமே செய்யலையா, பெரியார் ஒருத்தர் தான் செஞ்சாரா இப்படின்னு பெரியார் குறித்து தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறார். நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
பெண் மருத்துவரா இந்த ரெண்டு ஜாம்பவான்கள் என்று சொல்லப்படுகிற ரெண்டு கட்சி தலைவர்களுக்கோட போட்டி போடுறது அளவுக்கு நான் வளர்ந்து வந்திருக்கேன்னா அதுக்கு வந்து பெரியார் தான் மு முக்கியமான காரணம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் வந்து உங்களுக்கே தெரியுமே, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன காலம்தான் அது. பெண்கள் வந்து அடுப்படியில மட்டும்தான் இருந்தாங்க, வெளியில எங்கேயும் போகாத சூழ்நிலை தான் இருந்துச்சு. அதெல்லாம் உடைச்சு, பெண் அடிமையை உடைச்சு ஆஹ் சமத்துவம் என்ற கோட்பாட்டுல கோட்பாட்டை கொண்டு வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்த பெண்ணான என்னை இந்த அளவுக்கு மருத்துவரா வளர்த்து விட்டுருக்குன்னா அதுக்கு பெரியார் தான் காரணம். ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு ஆண்ன்றதுனாலையும் பட்டியலின மக்களை பாஜக அரசுக்கு வந்து விலை பேசி வித்துடலாம் அப்படின்ற மனநிலை இருக்கிறதுனால அவரு பெண்ணடிமைத்தனத்தையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராடின பெரியார் அவர்களை வந்து அவர் யாருன்னு தான் கேட்பாரு.
ஜான் பாண்டியன் வந்து நான் இந்த மண்ணின் மைந்தர், மக்கள் என்னை ஆதரிக்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறார். அதுபோல் கிருஷ்ணசாமியும் வந்து நான் ரொம்ப காலமாக மக்கள்கிட்ட புழங்கியிருக்கேங்கிறார். இந்த மண்ணின் மைந்தர் முழக்கம் இது மட்டுமே போதுமா ஜெயிக்கிறதுக்கு?
அது மட்டும் போதாது சார். மண்ணின் மைந்தர்னு சொன்னா மட்டும் போதாது. எந்த மக்களுக்காக மக்களை ஏமாத்தி அவர் வந்து வாக்கு கேட்டுட்டு இருக்காரோ அந்த மக்களுக்கு தொடர்ச்சியா வஞ்சிட்டு வஞ்சிச்சுட்டு இருக்க பாஜக அரசு கூட கூட்டணி வைக்கிறாரு. ஆஹ் அந்த மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டுல எப்பவுமே இருக்கிற bjp அரசு கூட தான் அவர் எப்பவுமே ரெண்டு பேரும் மாறி மாறி தொடர்பு வச்சுட்டு இருக்காங்க. இப்படி வெறும் வாயில மட்டும் மண்ணின் மைந்தன் சொன்னா மட்டும் போதாது, அந்த மக்களுக்காண்டி நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றதையும் கொஞ்சம் அவங்க நினைச்சு பார்க்கணும்.
Krishnasamy வந்து ரெட்டை இலையில வர்றாரு, இவர் தாமரையில வர்றாரு. இது ரெண்டும் சேர்ந்து வேற வேற, ஆக்சுவலி ரெண்டு பேரும் கூட்டில் இருந்தாங்க aiadmk bjp. இப்போ ஒருத்தர் ரெட்டை இலை, இன்னொருத்தர் தாமரை, இப்படி ரெண்டா பிரிஞ்சு வர்றாங்க. இதுக்கு இடையில சூரியன் வந்து உதிக்கணும். எவ்வளோ வரவேற்பு இருக்கு கிரவுண்ட்ல?
கிரவுண்ட்ல சூரியனுக்கு அமோக வரவேற்பு இருக்கு.
தாமரைக்கு இல்லையா?
தாமரை களத்துல எங்களோட போட்டி போடுற மாதிரி எனக்கு தெரியல சார்.
இல்லை ரெட்டையிலோட நிலைமை எப்படி இருக்குது? ஐ மீன் Krishnasamy
Thenkasi பாராளுமன்ற தொகுதியில வந்து வேட்பாளரா எனக்கு போட்டி போடுறாங்க. ஆனா களத்துல வந்து திமுக மட்டும்தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன் சார்.
கிருஷ்ணசாமிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, ஸ்டார் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அது அவர் வந்து ஏற்கனவே அவருக்கு அனுபவம் இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. அவருக்கு எந்த அளவுக்கு கிரவுண்டில் வந்து ஃபுட்டேஜ் இருக்குது, அவர் போய் கிரவுண்டில் போய் நிற்கிறதுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு. நீங்களும் இங்கேருந்து கிரவுண்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு வேட்பாளர் இல்லாமல் சாதாரண மக்களாக கேட்குறேன், அவருக்கு எந்த அளவுக்கு இங்கே செல்வாக்கு இருக்குது?
மக்களிடையே அவருக்கு செல்வாக்கு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா அவர் வந்து ஒரு நிலையான மனநிலையிலே இல்லை. அவரு ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்படுற பாஜக அரசோட கூட்டணி வைக்கிறாரு. அப்புறம் இல்ல இல்ல அங்க நான் வைக்கல, நான் வந்து அதிமுக சார்பில் போட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாரு. ஆஹ் அப்புறம் இந்த நீட்டு விஷயத்துல கூட சகோதரி அனிதா தற்கொலை அப்ப வந்து அவரு பேசின பேச்சுக்கள்லாம் மக்களிடையே மிகவும் மிகவும் கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. எல்லாருமே ஆஹ் மக்கள் எல்லாமே அவருக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா அவர் வந்து வெளி பொது வெளிகளிலும் ஒரு ஆவேசத்தோட தான் பேசி வருகிறாரு. அதனால மக்களிடையே அவருக்கு செல்வாக்கு குறைஞ்சிட்டதான் நான் நினைக்கிறேன் சார்.
சேலம் ஆத்தூரில் ரெண்டு விவசாயிகள், அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து சம்மன் அனுப்புச்சு அமலாக்கத்துறை இடி. எப்படி செந்தில் பாலாஜிக்கு சம்மன் அனுப்புனாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு சம்மன் அனுப்புனாங்க. அவங்க ஏழை விவசாயிகள் ரெண்டு பேர்.
அவங்களுக்கு சம்மன் அனுப்புனதில் சம்மனில் வந்து பள்ளர்னு சொல்லி சம்மன் அனுப்புனாங்க. அதை குறித்து ஊடகங்கள்லாம் பேசினதுக்கு பிறகு இல்லை மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாஜகவோடு கூட்டு சேர்ந்து வருகிறவர்கள் இப்போ இங்கேயும் பெரும்பாலான மக்கள் வந்து விவசாயிகள் தான். விவசாயிகளுக்கு இடி வந்து சம்மன் அனுப்புகிற அளவுக்கு இருக்குது. இப்போ bjp திரும்ப ஆட்சிக்கு வந்தா அது குறித்து இங்கே இருக்க விவசாயிகளுக்கு கவலை அது மாதிரி இருக்குதா? அவங்களுக்கு என்ன நடக்கும்? நீங்கள் அந்த விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறது என்ன?
கண்டிப்பா விவசாயிகள் வந்து கடுமையா பாதிக்கப்படுவாங்க தான். அத்தியாவசிய பொருட்களோட விலையெல்லாம் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஆனா விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை என்பது இன்னும் நிர்ணயிக்கப்படலை. அதனால அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இடியில வந்து இந்த மாதிரி கம்யூனிட்டி மென்ஷன் பண்றதெல்லாம் இது வரைக்கும் இப்படி நடந்தது கிடையாது. ஏன்னா ஒரு சம்மன் அனுப்புனாங்கன்னா அவங்களோட பேரு, அப்பா பேரு, அட்ரஸ் அப்படிதான் அனுப்புவாங்க. அப்போ இந்த கம்யூனிட்டி மென்ஷன் பண்ணி இந்த ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்கன்னா இதுல இருந்தே நம்ம பாஜக வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக எவ்வளோ எப்படிலாம் நடந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெளிவா தெரியுது சார்.
முதலமைச்சர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு விமர்சனம் வச்சார் edappadi palanisamy அவர்கள் குறித்து. ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஏக்கர் கணக்கில் பொய் பேசக்கூடாது அப்படின்னு கவுண்டமணி அவர்களுடைய காமெடியை ரெஃபர் பண்ணி அவர் பேசினார். edappadi palanisamy முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு இங்கே லோக்கலில் எப்படி செல்வாக்கு இருக்குது? அவரோட ஆளுமையாக இங்கே போர்ட்ரேட் ஆகிறாரா? லோக்கலில் விளம்பரங்கள் ஏடிஎம்கே சார்பாக வர்றது.
திரு edappadi palanisamy அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரே கிடையாது. அவங்க எப்படி முதலமைச்சர் ஆனாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சசிகலா அவங்க காலில் விழுந்துதான் முதலமைச்சர் ஆனாங்க. திருப்பி அவங்களுக்கே துரோகம் செஞ்சாங்க. ஆஹ் திருப்பி ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சியிலேருந்து விலக்குனாங்க. இவங்க இவங்களை யாரெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்களோ அவங்களெல்லாம் கட்சியிலேருந்து விலக்குனாங்க. அரசியல் லாபத்துக்காண்டி அவங்க bjp யோட கூட்டணி வச்சாங்க. திருப்பி இப்போ வந்து bjp யோட நாங்கள் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாங்க. ஆனாலும் அவங்க கள்ளத்தனமா bjp யோட கூட்டணி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆஹ் இதனாலதான் எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, பொய் சொல்லுங்க ஆனா ஏக்கர் கணக்குல பொய் சொல்லாதீங்கன்னு திரு edappadi palanisamy அவர்களை பார்த்து சொல்லியிருக்காரு.
நரேந்திர modi அவர் வந்து இந்தியாவின் பெரிய தலைவர், அவருடைய அலை வீசுது அப்படின்னு சொன்னால், Thenkasi பக்கம் அவருடைய அலை வீசுதா? குற்றால சாரல் அந்த அருவியோட சேர்ந்து வருதா? modi யை பற்றி இந்த ஊர் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
திரு modi அவர்கள் அலையெல்லாம் வீசலன்னு தான் நினைக்கிறேன் சார் Thenkasi தொகுதியில. ஏன்னா Thenkasi தொகுதியில சிறுபான்மையினர் மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அதிக அளவுல இருக்கிறாங்க. இந்த சிறுபான்மையினர் மக்களை வந்து இந்த modi அரசு எப்படிலாம் கஷ்டப்படுத்து படுத்துனாங்க அப்படின்றத வந்து அவங்க நன்கு அறிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அவங்க எதிராகவே செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றதையும் அந்த மக்கள் நல்லா அறிஞ்சிருக்காங்க. அதனால Thenkasi தொகுதியில modi அலை வீசுறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். திரு நரேந்திர modi அவர்கள் வந்து இவ்வளவு நாள் ஹிந்தி படிங்க ஹிந்தி படிங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவரே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நான் ஏன் தமிழ் படிக்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஆஹ் இது இதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. அதே மாதிரி தமிழகத்துக்கு இப்ப தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடிக்கடி வர ஆரம்பிச்சாரு. அதுக்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் வெள்ளம் வந்த பாதிச்சப்பெல்லாம் அவர் வந்து வரல. அப்ப இந்த மக்களை பத்தி எந்த அக்கறையும் படல. இப்ப திடீர்னு அவருக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை அதிகமாயிருச்சு. தாமரை Thenkasi தொகுதியில மலராது சார். ஏன்னா Thenkasi தொகுதியில தொடர்ச்சியா பாஜகவினர் வந்து கலவரம் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆர் எஸ் எஸ் இந்துத்துவவாதிகள் வந்து அவங்க அலுவலகத்துல அவங்களே குண்டு வச்சுட்டு மத்தவங்க மேல பழி போட முயற்சி பண்ணாங்க. இது வந்து இந்த மக்களுக்கு நல்லா தெரியும். இப்படி தொடர்ச்சியாக அந்த மாவட்டத்தில் மத கலவரத்தை தூண்டும் வகையில செயல்பட்டு கொண்டிருக்க இந்த பாஜக வந்து வெல்ல முடியாது. தாமரை மலரவே மலராது. நாங்க மலரவும் விட மாட்டோம் சார்.
நீங்க ஜெயிச்சு வந்தா Thenkasi தொகுதிக்கு அந்த மக்களுக்கு என்ன கிடைக்கும்? எதனால அவங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்?
Thenkasi மாவட்டத்துல இந்த செண்பகவல்லி அணை பிரச்சனை வந்து ஐம்பது வருஷமா தீர்க்கப்படாம இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அந்த பிரச்சனையை தீர்க்க என்னால் ஆன முழு முயற்சிகளை மேற்கொள்வேன். அதுக்கப்புறம் Thenkasi மாவட்டத்துல வந்து விவசாயிகள் அதிகமா வாழ்றாங்க. இப்போ புளியங்குடி பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்க வந்து எலுமிச்சை விவசாயிகள் வந்து அதிகமா வாழ்றாங்க. அவங்களுக்கு ஒரு குளிர்பதன சேமிப்பு கிடங்கு அமைச்சு தரலான்னு இருக்கோம். அப்புறம் சங்கரன்கோயில் சுற்றியுள்ள பகுதிகளை வந்து பூ விவசாயிகள் வந்து அதிகமா இருக்கிறாங்க. அது சங்கரன்கோயில்ல வந்து ஒரு வாசனை திரவிய தொழிற்சாலை அமைச்சு கொடுக்கலான்னு இருக்கோம். அப்புறம் கருப்பாநதி கால்வாய் அதை வந்து சீரமைக்கலான்னு இருக்கோம். அப்புறம் தரணி சர்க்கரை ஆலை வந்து மூடப்பட்டு கிடக்குது. அதை வந்து திறக்கிறதுக்கு முழு முயற்சி எடுப்போம். விசைத்தறி தொழிலாளர்கள் நிறைய இருக்கிறாங்க சார் அந்த தொகுதியில. அவங்களுக்கு வந்து ஒரு ஜவுளி பூங்கா அமைச்சு கொடுக்கலான்னு இருக்கோம். Thenkasi மாவட்டம் வந்து தொழிற்சாலைகள் இல்லாத பகுதியா இருக்கு. அதனால நிறைய இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. அந்த பகுதியில ஒரு தொழிற்சாலை அமைச்சு கொடுத்து ஒரு ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் ஆஹ் தொழிலாளர்கள் வந்து வேலை பார்க்குற மாதிரி நாங்க தொழிற்சாலை அமைக்கலான் இருக்கோம். இதனால நிறைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெறுவாங்க. ஆஹ் மேலும் நான் பரப்புரை போக போற டைம்ல அந்த மக்கள் வந்து நிறைய கோரிக்கைகளை ஒவ்வொரு பகுதியிலும் எங்ககிட்ட வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கைகளெல்லாம் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்று அவர்களின் அறிவுறுத்தலின்படி நாங்க அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்க முழு முயற்சி பண்ணுவோம். ஒரு நாட்டோட முன்னேற்றம் என்பது மக்கள் எவ்வளவு நலமா இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அமையும். ஒரு ம மனுஷன் வந்து நோய் இல்லாம இருந்தாதான் அவங்க வந்து வேலைக்கு போக முடியும், ஆஹ் தன்னோட வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும். தொகுதியில வந்து மருத்துவக் கல்லூரி இல்லை. தெங் Thenkasi யில மருத்துவக் கல்லூரி வந்து கிடையாது. இந்த மருத்துவக் கல்லூரி அமையறதுக்கு தொடர்ச்சியா குரல் கொடுப்போம். இந்த திட்டங்களெல்லாம் சொல்லி தான் மக்கள்கிட்ட நான் வந்து நாங்க வந்து வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கோம்.
மக்களும் நாங்க பண்ணுவோன்றதை நம்புறாங்க. ஏன்னா எங்க தலைவர் வந்து சொன்னதை செய்வார், செய்வதை தான் சொல்லுவாரு. இதை வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினப்பயே மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க. மக்கள் எங்க தலைவரை நம்புறாங்க. அதனால எங்களுக்கு முழுமையா வாக்களிச்சு என்னை அந்த Thenkasi பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற செய்வாங்க அப்படின்றத நம்புறேன்.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி Thenkasi தொகுதியை பற்றி மக்களுக்கு சொன்னீங்க. இன்னொரு வாய்ப்பில் பேசலாம். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு திரும்ப ஒரு நேர்காணல் செய்யலாம். இன்னொரு வாய்ப்பில் சந்திப்போம். ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
நண்பர்களே, இன்னொரு வாய்ப்பில் சந்திக்கலாம். நன்றி. Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.